வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் வாழ்த்து தெரிவித்த செல்வம். இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக மோடிக்கான வாழ்த்தில் ரணில் தெரிவிப்பு. சுதந்திர தமிழ் தேச போராட்டத்தின் முதல் உயிர் தற்கொலையாளரான பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் இன்று. கட்சி பேதமின்றி பல அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்பு. சீரற்ற வானிலையால் தொற்று நோய் பரவும் அபாயம். ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்தும் பாதிப்பு. ஆட்சி அமைப்பது குறித்து மோடி கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் டெல்லியில் தீவிர ஆலோசனை. மோடிக்கான ஆதரவை உறுதி செய்த சந்திரபாபு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தடைக்கான பிரேரணை அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றம். இஸ்ரேலியர்கள் மீதான பிடியாணைக்கு எதிராக நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையை பெற்றுள்ள நிலையில் நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதேவேளை குஜராத்தில் குடும்ப பலம், செல்வ பலம், பரிவார பலம், உறவினர் பலம் இல்லாது சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்து மூன்று தடவையாகவும் இந்தியாவின் பிரதமராகும் வாய்ப்பை நரேந்திர மோடி பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான முன்னேற்றம் மற்றும் செழிப்பு தொடர்பாக இந்திய மக்களின் நம்பிக்கையை நிரூபிக்கும் வகையில் தேர்தல் வெற்றி அமைந்துள்ளதாக ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். மிக நெருங்கிய அண்டை நாடான இலங்கை இந்தியாவுடனான கூட்டுறவை மேலும் பலப்படுத்த எதிர்பார்த்துள்ளது எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்திய பிரதமராக மூன்றாவது தடவையாக அதிகூடிய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் வாழ்த்து தெரிவித்தார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச ஐநா பாதுகாப்பு பேரவையில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
ඉන්දියාවේ එක වතාවක් නොවෙයි.
மூன்றாவது முறை பிரதமர் பதவியை வகிக்கும் ஆணையை பெற்ற பிரதமர் மோடி தொடர்ச்சியாக மக்களின் நம்பிக்கையை பெற்று மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்தமை மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு நாடாக இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் நெருங்கிய நட்புறவு நிலவ வேண்டும். உலகளாவிய அதிகார மையங்களை நோக்கும்போது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் இந்தியாவிற்கு நிரந்தர பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பது உண்மையில் சிறந்த நிலைப்பாடாகும். இதற்கு எமது நாடாளுமன்றத்தின் ஆசியும் கிட்டும். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை மையமாக வைத்து வலுவான தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தி மக்கள் பிரதிநிதித்துவத்தை பிரதமர் மோடியால் இவ்வாறு பெற முடிந்துள்ளது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறை வெற்றி பெற்றது ஒரு வரலாற்று சாதனையாகும். சில தசாப்தங்களுக்கு முன்பு இந்தியா போராடி கொண்டிருந்த நேரத்தில், பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருந்த நேரத்தில் மக்களை மையமாக கொண்ட பொருளாதார சீர்திருத்தங்களை செயற்படுத்தி அனைவரையும் உள்ளடக்கி பொருளாதார நலன் அனைவருக்கும் சென்றடையும் பொருளாதார வளர்ச்சி மூலம் முன்னோக்கி செல்லும் போது உலகின் பல நாடுகள் மெதுவான பொருளாதார வளர்ச்சியை சந்தித்து வருகின்றன. கோவிட் நிலைமைக்கு பின்னர் கூட பாரிய பொருளாதார வளர்ச்சியை அவரால் செயற்படுத்த முடிந்தது. பொருளாதார பலன்கள் அனைவராலும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட போது பொதுமக்களின் நம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த பலன்கள் ஒரு பிரிவினருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட போது பின்னடைவு ஏற்படும். நல்லாட்சி காலத்தில் நரேந்திர மோடி உதாகெம்பான வேலை திட்டத்தை முன்னெடுக்க எமக்கு உதவினார். நமது நாடு வங்குரோத்து நிலையை அடைந்த நேரத்தில் ஒரு நாடாக இந்தியா தான் அதிக உதவிகளையும் கடன் உதவிகளையும் வழங்கியது.
இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள நரேந்திர மோடிக்கும் தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் ஈழத்தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்தும் மூன்றாவது தடவையும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெற்று ஆட்சி அமைப்பது தங்கள் மீது மக்கள் கொண்டுள்ள அதீத நம்பிக்கையை பறைசாற்றுகின்றது என நரேந்திர மோடிக்கான வாழ்த்துச் செய்தியில் செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார். தங்களது இந்த வெற்றிக்கு ஈழ மக்கள் சார்பாகவும் கட்சி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமிதம் அடைவதாகவும் தங்கள் அரசியல் பணி சிறக்க வாழ்த்துவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுடைய அரசியல் இயக்கம் பெற்ற மாபெரும் வெற்றிக்கு மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தாங்கள் இந்த மாபெரும் இயக்கத்தின் தலைமையை ஏற்று பயணிக்க தொடங்கிய காலத்தில் இருந்து மாநிலங்களவை தேர்தலிலும் அபரிதமான வெற்றியை ஈட்டியதுடன் நாடாளுமன்ற தேர்தலிலும் வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருப்பது தங்களுடைய ஆளுமையையும் தலைமைத்துவத்தையும் வெளிப்படுத்தி நிற்கின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். தங்கள் அரசியல் பணி தொடர்ந்து சிறக்கவும் மக்கள் மனதில் இன்று போல் என்றும் இடம்பெற்றிருக்கவும் வாழ்த்துவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி வெற்றி பெற்றுள்ளமை இந்திய அரசியல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகும் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மலையக பகுதிகளுக்கு விஜயம் செய்த ஒரே இந்திய பிரதமர் மோடி மக்கள் மனங்களில் நீங்காத இடம் பிடித்துள்ளார் என்பதில் எந்தவித சந்தேகமுமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் பிரதமர் மோடியின் வெற்றி தொடர்பாக கருத்து தெரிவிக்கையிலேயே ராதாகிருஷ்ணன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்து மோடியை தோற்கடிப்பதற்காக செயற்பட்ட போதிலும் அதனை எல்லாம் தகர்த்து எறிந்து மக்களின் வாக்குகளை பெற்று மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வெற்றி பெற்றிருக்கின்றமையானது அவருடைய சேவைக்கும் மக்கள் அவர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாகும் என ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் மட்டுமல்லாது உலக நாடுகளில் இந்தியாவின் பெயரையும் புகழையும் அதன் பொருளாதாரத்தையும் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ள பெருமை அவரையே சாரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை வங்குரோத்து நிலையை அடைந்தபோது உடனடியாக உதவிகளை செய்து உணவளித்தவர் பிரதமர் மோடி என்று சொன்னால் அது மிகையாகாது எனவும் ராதாகிருஷ்ணன் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய வம்சாவளி மக்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையை கொடுத்தவர் மோடி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்திய நாட்டில் இந்துக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்த பெருமையும் பிரதமர் மோடியையே சாரும் எனவும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சுதந்திர தமிழ் தேசத்தின் விடுதலைக்காக தனது இன்னுயிரை ஈகம் செய்த முதல் உயிர் தற்கொலையாளரான தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்வு இன்று உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. யாழ் உரும்பிராய் சந்தையில் அமைந்துள்ள பொன் சிவகுமாரனின் சிலை பகுதியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சுதந்திர தமிழ் தேச விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலகட்ட களச்செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த வேளை யாழ் உரும்பிராய் பகுதியில் பொன் சிவகுமாரன் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்டார். இந்த தருணத்தில் சைனட் அருந்தி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இன்று போலொரு நாளில் தியாகி பொன் சிவகுமாரன் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தலுக்கான அழைப்பை சிவகுமார் அறக்கட்டளை விடுத்திருந்தது. அந்த வகையில் பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் நிகழ்வு உரும்பிராய் சந்தியிலுள்ள அவரது உருவச்சிலை பகுதியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது பொன் சிவகுமாரனின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா, இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம், டெலோவின் சார்பில் வித்னன் கனகரட்னம், வடமாகாண சபை முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சி தவராசா, வடக்கு மாகாண சபை முன்னாள் அமைச்சர் க சர்வேஸ்வரன், ஈழ சிவசேனை தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் தியாகி பொன் சிவகுமாரது சமாதி அமைந்துள்ள வேம்பிராய் மயானத்திலும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி செலுத்தினர். தமிழ் மாணவர்களின் கல்வியை சீரழிப்பதன் மூலம் அந்த மக்களை எளிதாக அடிமைப்படுத்த முடியும் என்ற மூலோபாயத்தை சிங்கள அரசுகள் கையாண்டன. இந்த மூலோபாயத்தின் ஒரு நடவடிக்கையாக தமிழ் இனத்தின் ஒடுக்குமுறைக்கு வித்திட்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட கல்வி தரப்படுத்தலை எதிர்த்து தியாகி பொன் சிவகுமாரன் தமிழின புரட்சிக்கு வித்திட்டிருந்தார். கல்வி தரப்படுத்தலை எதிர்த்து போராடும் வகையில் உயர்கல்வி மாணவர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கிய தமிழர் மாணவர் பேரவையில் இணைந்த சிவகுமாரன் சிங்கள அரசுக்கும் தமிழ் தேச விரோத சக்திகளுக்கும் எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் இன்று போலொரு நாளில் ஸ்ரீலங்கா படையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட போது நஞ்சருந்தி தனது உயிரை தியாகம் செய்திருந்தார். அத்துடன் ஜூன் மாதம் ஆறாம் திகதி தமிழ் தேசத்தின் எழுச்சி நாளாகவும் தமிழ் மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சிவசிதம்பரத்தின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்வில் எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட அரசியல்வாதிகளுடன் பொதுமக்களும் பங்கேற்று அன்னாருக்கு தமது அஞ்சலியை செலுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சியின் கரவெட்டியைச் சேர்ந்த சட்டத்தரணியான முருகேசு சிவசிதம்பரம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் வெற்றி பெற்று முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். தமிழ் காங்கிரஸ் சார்பாக வெற்றி பெற்ற ஒரே ஒரு உறுப்பினரான சிவசிதம்பரம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தமிழர் விரோத கொள்கைகளை எதிர்த்து தமிழரசு கட்சி நடத்திய அறவழி போராட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற துணை சபாநாயகராக செயற்பட்ட முருகேசு சிவசிதம்பரம் கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் நியமன உறுப்பினராக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி இயற்கை எய்தியிருந்தார். அந்த வகையில் நெல்லியடியில் உள்ள சிவசிதம்பரத்தின் சிலை அமைந்துள்ள பகுதியில் அன்னாரின் நினைவு தின நிகழ்வுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது சிவசிதம்பரத்தின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தலில் சிகிச்சையின் பின்னர் தமிழ்நாட்டிலிருந்து நாடு திரும்பிய எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சிறைச்சாலைகளிலே இருந்த இளைஞர்களுக்காக இலவசமாக வாதாடிய ஒரு பெருமகன். அவர் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய வீடு வாகனம் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு அவருடைய மனைவி மகள் உடுத்த உடையுடன் தப்பி சென்று பின்னரும் கூட அவர் பல அர்ப்ப அர்ப்பணிப்பான பணிகளிலே ஈடுபட்டார். அந்த பெருமகனுடைய நிலைமை சர்வதேசத்துக்கு கொண்டு சென்றது மாத்திரமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே அமெரிக்காவினுடைய மசாசுசெட்ஸ் மாநிலத்திலே தமிழீழ தீர்மானம் வந்த பொழுது அதை வரவேற்று அமெரிக்காவுக்கு சென்று ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர் அவர் சிவசிதம்பரம் ஐயா அவர்கள். ஆகவே தமிழீழம் என்ற கோரிக்கையை வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுப்பதற்கும் தமிழர் விடுதலை கூட்டணி என்று தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து இயங்குவதற்கு அமரர் முருகேச சிவசிதம்பரம் ஐயா இல்லை என்றால் காங்கிரஸ் இல்லை என்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே ஐயாவினுடைய அந்த பணி ஆண்டாண்டு காலம் நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் பல இடங்களிலே பல்வெட்டுத்துறையிலே நடைபெற்ற போலீசாருடைய தாக்குதலிலே அதிகாலையிலே நேரடியாக சென்று துப்பாக்கி சூட்டை நிறுத்துமாறு கூறியவர் உபசபாநாயகராக இருந்த பொழுது. ஆகவே அவருடைய சேவை எண்ணில் அடங்காது. அவருடைய அந்த அந்த சேவை இன்றைக்கு நூற்றாண்டுகள் கடந்தும் அவருடைய சேவையை தமிழ் மக்கள் நினைவு கூர்வார்கள் என்று கூறி நாங்கள் இப்பொழுது நூறாவது பிறந்த தினத்தை மிகச் சிறப்பாக கரவெட்டியிலே கரவெட்டி அபிவிருத்தி ஒன்றியம் கொண்டாடியது.
இதேவேளை கரவெட்டியில் பெரிய தோட்டத்திலும் முருகேசு சிவ சிதம்பரத்தின் இல்லத்தில் இன்று கரவெட்டி அபிவிருத்தி ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் உபாலி எஸ் பொன்னம்பலம் தலைமையில் நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றது. இதில் மறைந்த சிவசிதம்பரத்துடன் இணைந்து செயற்பட்ட அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தினார்.
இலங்கை நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தை தாண்டியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆறுகளின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதால் பல பகுதிகளில் வெள்ள நீர் வடியும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் நீடித்த மழையுடன் கூடிய சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்புலி குறிப்பிட்டுள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை கேகாலை மாவட்டத்தில் மண் சரிவில் சிக்கி குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதுடன் ஒன்பதாயிரம் பேர் நூற்று எழுபத்தி ஏழு தற்காலிக முகாம்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமைத்த உணவுகள் மற்றும் உலர் உணவுகள் வழங்குவதற்கு தினசரி ஒதுக்கப்படும் நிதி அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரணப் பணிகள் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே களனி, களுஜின், நில்வலா ஆறுகளின் நீர்மட்டமும் அத்தனுகலு ஓயாவின் நீர்மட்டமும் வீழ்ச்சியடைந்து வருவதனால் அபாயகரமான நிலைமை படிப்படியாக குறைவடைந்து வருவதாக ஸ்ரீலங்கா நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கம்பஹா, ஜாயல, வத்தளை, மினுவாங்கொடை, கட்டான ஆகிய பிரதேசங்களின் நீர்மட்டம் இன்று படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் சகுரா தில்தர தெரிவித்துள்ளார். மேலும் களனி ஆற்றுப்படுக்கையின் தாழ்நில பகுதிகளான கடுவல, பியகம, கொலன்னாவ, வத்தளை மற்றும் Colombo போன்றவற்றின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் மண்சரிவு அபாயம் தொடர்ந்து நீடிப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் மூத்த புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். களுத்துறை, ரத்னபுரி, Colombo, காலி, ஹம்பாந்தோட்டை, கண்டி, கேகாலை, மாத்தறை, குருநாகல் மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் பல பிரதேச செயலகங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நாட்டில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக Colombo மாநகர சபை தெரிவித்துள்ளது. நீர் ஆதாரங்கள் மாசுபடுவதே இதற்கு காரணம் என Colombo மாநகர சபையின் பொது சுகாதார திணைக்களத்தின் பிரதான சுகாதார வைத்திய அதிகாரி மருத்துவர் M A S G Ratnawardhana தெரிவித்துள்ளார்.
தற்போதைய நீர் ஆதாரங்கள் மாசுபடுவதால் வயிற்றுப்போக்கு மற்றும் எலிக்காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது என எச்சரித்துள்ளது. இயன்றவரை கொதிக்க வைத்து ஆற வைத்த நீரை எப்போதும் குடிப்பதை உறுதி செய்யுமாறு மாநகர சபையின் பொது சுகாதார திணைக்களத்தின் பிரதான சுகாதார வைத்திய அதிகாரி மருத்துவர் M A S G Ratnawardhana மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த காலகட்டத்தில் பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுவதை தவிர்க்குமாறும் Colombo மாநகர சபையின் பொது சுகாதார திணைக்களத்தின் பிரதான சுகாதார வைத்திய அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுவதற்கு முன்பாக கழுவுவதை உறுதிப்படுத்துமாறும் மருத்துவர் M A S G Ratnawardhana மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடும் மழையுடன் கூடிய சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை புனரமைப்பதற்கு மூன்று பில்லியன் ரூபாய் நிதியை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒதுக்கியுள்ளார். நிலையான நாட்டுக்கான கூட்டுப்பாதை எனும் தொனிப்பொருளில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இதனை தெரிவித்தார்.
இலங்கையில் முக்கியமாக இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது எனவும் எதிர்காலத்திலும் மக்களின் நம்பிக்கையை வென்று இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஜனாதிபதி நிலைப்படுத்த வேண்டும் எனவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறிப்பிட்டுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியுதவியுடன் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட கடந்த கால பொருளாதார நெருக்கடியினால் இடைநடுவே கைவிடப்பட்டிருந்த அபிவிருத்தி பணிகளை நிறைவு செய்து மக்கள் பாவனைக்கு கையளிப்பதற்கான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். அதேபோன்று உலக வங்கியின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகள் தற்போதும் நடைபெற்று வருகின்றன எனவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான விபத்துக்கள் இடம்பெறும் வீதிகள் மற்றும் பாலங்கள் ஆகியவற்றின் பணிகள் கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்த பின்னர் ஆரம்பிக்கப்பட உள்ளன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமென்றால் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தாண்டி உறுதியாக அனைவரும் அரவணைத்து செயற்பட வேண்டும் எனவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் வலியுறுத்தியுள்ளார். தற்போது இருக்கும் உலகளாவிய பிரச்சினைகளோடு சரியான இடத்திற்கு நாட்டை கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தாம் பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்களின் ஆதரவுடன் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் பலமான பொருளாதார கட்டமைப்பை உருவாக்குவார் என சிறுபான்மை மக்களின் பிரதிநிதி என்ற வகையில் தாம் நம்புவதாகவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற பின்னர் சிறுபான்மை சமூகங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளார் எனவும் அவர் கூறியுள்ளார். அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை பலப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார் எனவும், எனவே இந்த முயற்சிகள் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் என நம்புவதாகவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் வசிப்போர்களை இலக்கு வைத்து பல லட்சம் ரூபாய் மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த நபர் தன்னை மருத்துவர் என தெரிவித்து நிதி மோசடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய நபர் ஒருவர் தன்னை ஒரு மருத்துவர் என தெரிவித்து போலி ஆவணங்களையும் அடையாள அட்டைகளையும் தயாரித்து கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளார். மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்லவுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனால் யாழ்ப்பாண நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று அதனை ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்துக்கு விற்பனை செய்ய உள்ளதாக தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியுள்ளார். இதனையடுத்து கனடாவில் உள்ள குறித்த நபர் உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கு ஊடாகவும் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். எனினும் குறித்த நபர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடாவில் உள்ள நபர் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதனையடுத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞனை யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை மன்று இளைஞனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது.
சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து கொண்டாடப்படும் நிலையில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளில் மரநடுகை நிகழ்வு மற்றும் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
உலக சுற்றுச்சூழல் தினமான இன்று கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகமும் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகமும் இணைந்து முல்லைத்தீவு மாங்குளம் பிரதான வீதியோரத்தில் சுற்றுலா பகுதியாக அபிவிருத்தி செய்யப்படும் பகுதியில் மரநடுகை திட்டத்தை முன்னெடுத்தனர். அந்த வகையில் குறித்த சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்யப்படும் நீர்நிலையை சுற்றிலும் இலுப்பை மற்றும் பூமரக்கன்றுகள் நாட்டப்பட்டது. சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்தாம் திகதி கொண்டாடப்படும் நிலையில் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட பட்டணச் சூழலை தூய்மைப்படுத்தும் சிரமதான பணி மாவட்ட அரசாங்க அதிபர் திரு ஆ உமா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த சிரமதான பணியில் மேலதிக மாவட்ட செயலாளர் திரு எஸ் குணபாலன், கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்தின் உத்தியோகத்தர்கள், மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மன்னார் பெரிய பாலம் மற்றும் தள்ளாடி இடைநடுவில் காணப்படும் கரையோர பகுதிகளில் இன்று கண்டல் தாவரங்கள் மீள்நடுகை செய்யப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் மன்னார் நகர பிரதேச செயலகம் இணைந்து முன்னெடுத்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரன் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு மரம் நடுகையை ஆரம்பித்து வைத்துள்ளார். குறித்த நிகழ்விற்கான முன்னூறு கண்டல் தாவரங்களை டினோசா கண்டல் தாவர பள்ளி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் வாழ்த்து தெரிவித்த செல்வம். இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக மோடிக்கான வாழ்த்தில் ரணில் தெரிவிப்பு. சுதந்திர தமிழ் தேச போராட்டத்தின் முதல் உயிர் தற்கொலையாளரான பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் இன்று. கட்சி பேதமின்றி பல அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்பு. சீரற்ற வானிலையால் தொற்று நோய் பரவும் அபாயம். ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்தும் பாதிப்பு. ஆட்சி அமைப்பது குறித்து மோடி கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் டெல்லியில் தீவிர ஆலோசனை. மோடிக்கான ஆதரவை உறுதி செய்த சந்திரபாபு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தடைக்கான பிரேரணை அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றம். இஸ்ரேலியர்கள் மீதான பிடியாணைக்கு எதிராக நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.